ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 2023க்கான கொஷின் பேப்பர் பார்த்துட்டு இருக்கோம். அதில் வந்து 75 கொஷின் பார்த்துட்டோம். இப்போ அடுத்த 25 கொஷின் பார்த்துட்டோம். அந்த கொஷின் பேப்பர் முடிஞ்சிடும். பார்க்கலாம். சரியான தொடரை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. பவளவிழிதான் பரிசுக்கு உரியவள். ஓகேவா? இது வந்து பெண்பால். ஸோ பெண்பாலில் தான் முடியணும். பரிசுக்கு உரியவள், இது வந்து உயர்திணை. ஸோ அப்போ இங்கேயும் உயர்திணையில தான் முடியணும். ஓகேவா? இங்கே அக்ரிணைனா இங்கே அக்ரிணையில முடியணும். ஓகேவா? இது உரியது என்பது அக்ரிணை. அப்போ இது வந்து உயர்திணை, அப்போ இங்கே உயர்திணையில முடியணும். திகிரி அப்படின்னா திகிரினா ஆணை சக்கரம். ஓகே. அலர்னா மலர்தல், கொங்குனா மகரந்தம், அலினா கருணை. ஈஸியாக சூஸ் பண்ணிடலாம், மேட்ச் பண்ணிடலாம். சரியா? புரிசை அப்படின்னா மதில், புழை அப்படின்னா சாளரம், பனை அப்படின்னா முரசு, கயம்னா நீர்நிலை. சரிங்களா? இதுவே திரும்ப ரிப்பீட் ஆக சான்சஸ் இருக்கு, படிச்சு வச்சுக்கோங்க. வருதல், வருதல் என்பது தொழிற்பெயர். இதோட வேர்ச்சொல் அப்படின்னு பார்த்தோம்னா வா. வந்தான் முற்று பெற்றான். ஓகேவா? வந்த அப்படின்னா இது வந்து பெயரெச்சம். அப்ப வருதல் என்பது தொழிற்பெயர். சுடச் சுடரும் பொன் போல் எனும் உவமை கூறும் பொருளை கடை ஞானம் வளரும். ஒரு பொண்ணை வந்து நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ வந்து அதை வந்து ஹீட் பண்றோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அதை வந்து வடிவம் கொண்டு வர முடியும் அந்த பொண்ணுக்கு. அப்ப அது மாதிரி தான் நம்மளோட ஞானம் வந்து வளரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமது கருத்தை சுவையோடு கவிஞர் சொல்வதற்கு உதவுவது அணி. அப்போ அதை வந்து சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுத சொல்லியிருக்காங்க. இதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வாசிச்சு பார்த்தா நம்மளுக்கு புரியும். ஸோ அப்போ எப்படி இருக்கும்னா, கவிஞர் தமது கருத்தை சுவையோடு சொல்வதற்கு உதவுவது அணி. கவிஞர் தமது கருத்தை சுவையோடு சொல்வதற்கு உதவுவது அணி. ஓகே. பிறவினை சொற்றொடரை கண்டறியணும்னு சொல்லலாம். மாலை அணிந்தான்னா இது தன்வினை, மாலை அணிவித்தான்னா இது பிறவினை. புரியுதா? அப்ப தன்வினைக்கும் பிறவினைக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் புரியுதா? மாலை அணிந்தான்னா அது தன்வினை, மாலை அணிவித்தான்னா அது பிறவினை. நான் இந்த வீட்டை கட்டினேன் என்பது செய்வினை. அதாவது செய்வினைன்னு எப்படி சொல்றாங்கன்னா, இரண்டாம் வேற்றுமை உருபு வந்திருக்கும். வீட்டை ஐ முடிஞ்சிருக்கா, அப்ப இது செய்வினை. ஆள் அப்படின்னா இந்த ஆள் அப்படின்னா அது செயப்பாட்டு வினை. மூன்றாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்கும். ஓகேவா? இரண்டாம் வேற்றுமை உருபுனா ஐ, மூன்றாம் வேற்றுமை உருபு ஆள். ஓகேவா? ஓகே. அடுத்தது எவ்வகை வாக்கியம் என கண்டெழுத. தன்வினை, பிறவினை, செய்வினை, செய்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுத. அதாவது இதுல எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்துல் நேற்று வருவித்தான் அப்படின்னா அது பிறவினை. அப்துல் நேற்று வந்தான்னா தன்வினை, வருவித்தான்னா அது பிறவினை. மயில் என்பதற்கு பொருந்த சொல். மயில் என்பது மயில் வந்து அகவியது, குயில் கூவியது. ஓகேவா? மயில் அகவியதுன்னா சொல்லணும். ஓகே. வண்டு என்பது வண்டு வந்து முரளும். இதெல்லாம் புக்லேயே இருக்கு, படிச்சு வச்சுக்கோங்க. வண்டு வந்து முரளும். வண்டு என்ன பண்ணும்? முரளும்.
ஓகே, எமது மக்கள் இந்த பூமியை எப்பொழுதும் மறப்பதே இல்லை, ஏனெனில் இதுவே எமக்கு தாயாகும். அப்படிதான் சொல்லணும். அதனால் இதுவே நமக்கு தாயாகும்னு சொல்லக்கூடாது, ஆகையால்னு வராது. எமது மக்கள் இந்த பூமியை எப்பொழுதும் மறப்பதே இல்லை, ஏனெனில் இதுவே எமக்கு தாயாகும். நான் ஏற்கனவே சென்ற இடம்தான், ஆதலால் அச்சம் ஒன்று இல்லை. நான் ஏற்கனவே சென்ற இடம்தான், ஆதலால் அச்சம் ஒன்றும் இல்லை அப்படின்னு வரணும். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்படணும். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட வேண்டும். மோனோலிங்குவல்னா ஒரு மொழி அப்படின்னு அர்த்தம். மோனோலிங்குவல்னா என்ன? ஒரு மொழி. மோனோலிங்குவல்னா ஒரு மொழி. வேர்ல்ட் வைல்டு அப்படின்னா சுழல் காற்று. இது எல்லாமே வந்து புக்கில் இருக்கு, படிச்சு வச்சுக்கோங்க. கோனிக்கல் ஸ்டோன் அப்படின்னா குமிழிக்கல். ஓகேவா, குமிழிக்கல். இது நான் நிறைய டைம் வந்திருக்கு. உயிரெழுத்துனா ஓர் வரணும், உயிர்மை எழுத்துனா ஒரு வரணும். ஓகேவா, உயிரெழுத்துனா ஓர் வரணும், உயிர்மை எழுத்துனா ஒரு வரணும். அப்போ இதான் ஆன்சர். புரியுதா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நிறைய டைம் கேட்டாங்க. சரியான எண்ணடையை தேர்ந்தெடு. ஓர் அடர்ந்த காடு அப்படின்னு சொல்லணும். இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு வந்திருக்கு பாருங்க. உயிரெழுத்துனா ஓர் வரணும், உயிர்மை எழுத்துனா ஒரு வரணும். அப்போ இதை வச்சு இதை சூஸ் பண்ணிடலாம். சரிங்களா? ஓகே. கீழ்காணும் தொடர்களில் ஓர் ஒரு எப்படி அமைஞ்சது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இனிய, இங்கே பாருங்களேன், தெய்வ, இது உயிர்மை எழுத்து, அப்போ ஓர் வரக்கூடாது. ஓகேவா? ஒரு அழகிய காலை பொழுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து ஓர் வரணும், ஏன்னா இது உயிர் எழுத்து. இங்கே பாருங்க, இது உயிர் எழுத்து, ஓர் வரணும். அப்போ இங்கே தான் வந்து கரெக்டாக வருது. அப்போ இதான் ஆன்சர். புரியுதா? ஓகே. சிற்பம் கல்லில் வடித்த கவிதை எனலாம். பாருங்க, இதுல இருக்கு பாருங்க, சிற்பம் கல்லில் வடித்த கவிதை எனலாம். அடுத்தது திவாகர நிகண்டில் சொல்லப்பட்ட கலை எது? திவாகர நிகண்டில் சொல்லப்பட்ட கலை சிற்பக்கலை பற்றி திவாகர நிகண்டில் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப ஆன்சர் சிற்பம். அடுத்தது பாருங்க, ஓகே, தூண்களில் காணப்படும் சிற்பங்கள் எவை? தூண்களில் காணப்படும் சிற்பங்கள் சிங்கம், யாழி, தாமரை மலர் போன்ற சிற்பங்கள் காணப்படுது. அப்ப ஆப்ஷன் என்ன? சிங்கம், யாழி. சரிங்களா? காவலர் நிற்பது போன்ற சிற்பம் எவ்வகை கோவிலில் செதுக்கப்பட்டன? காவலர் நிற்பது போன்ற சிற்பம் வந்து காவலர் நிற்பது போன்ற சிற்பம் எங்க செதுக்கப்பட்டனன்னா குடைவரை கோவில், குடைவரை கோவிலில் செதுக்கப்பட்டன. ஓகேவா? அந்த பாருங்க, குடைவரை கோவிலில் காவலர் நிற்பது போன்ற சிற்பங்கள் செதுக்கப்பட்டன. அடுத்தது திருச்சி மலைக்கோட்டையில் காணப்படும் சிற்பம் யாருடைய காலம்? திருச்சி மலைக்கோட்டையில் காணப்படும் சிற்பம் பல்லவர் கால சிற்பம். பல்லவர் கால சிற்பம். ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி பேராகிராஃப் கொடுத்தாலே ஈஸியாக சூஸ் பண்ணிடலாம். சரிங்களா? ஓகே, நம்ம இந்த கொஷின் பேப்பர் ஃபுல்லாக ரிவ்யூ பார்த்துட்டோம். பாருங்களேன், எவ்வளோ ரிப்பீட்டட் கொஷின் வருது, ஈஸியாக செலக்ட் ஆகலாம். ஓகேவா? தமிழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியானதும் கூட. ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் இன்னொரு கொஷின் பேப்பர் பார்க்கலாம். Thank you.